Hi friends, Christmas வேறு வரப்போகுது. plum cake எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்பவே சிம்பிள் மெத்தடில் நான் செஞ்சுருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, ட்ரை ஃப்ரூட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான plum cake நம்ம வீட்டிலேயே ஆரோக்கியமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு ஆரஞ்சு பழம் நான் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி நல்லா ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் டம்ளர் சாப் பண்ண பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. ஒரு கப் அளவுக்கு திராட்சை, ஒரு கப் அளவுக்கு கருப்பு திராட்சை, இப்போ ஒரு கப் அளவுக்கு டூ ஃப்ரூட்டி. இப்போ கொஞ்சமாக இந்த ஆரஞ்சு தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் வச்சுட்டேன். இப்போ அடுத்த நாள் ஈவினிங் தான் நான் cake வந்து செய்கிறேன். இப்போ நான் அடுத்த நாள் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம cake பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன்றரை ட க டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கணும். நான் இந்த டம்ளரில் தான் எல்லாமே அளவு, முட்டை, கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை எல்லாம் இதே டம்ளரில் தான் அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஒன்றரை டம்ளர் கோதுமை மாவு நம்ம எடுத்துக்கலாம். அதே ஒன்று டம்ளரில் ஒன்றரை டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பட்டர் இந்த அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இதை உருகி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே டம்ளரில் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு முட்டை ஒரு டம்ளர் வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். திரும்பவும் அதே டம்ளரில் இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். ஸோ ஒன்றரை டம்ளர் முட்டை, ஒன்றரை டம்ளர் கோதுமை, ஒன்றரை டம்ளர் நாட்டு சர்க்கரை. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். நல்லா நுர வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு பட்டர் உருக்கி எடுத்துட்டேன். இப்போ அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சோம்னா அதிலே பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்பவும் இந்த கோதுமை மாவை நம்ம ஜலிச்சிடலாம். ஜலிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதை ஸ்பூனை வச்சு நம்ம கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்னு சொல்லுவோம். இந்த பாருங்கள் எப்படி நான் கலக்கிறேனோ அதே மாதிரி கலந்து விடுங்க. இப்போ எல்லா கோதுமாவும் நம்ம ஜலிச்சு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த இந்த மாதிரி நம்ம கலந்து விடணும். இதே மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து மிக்ஸ் ஆகிற வரையும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்னு சொல்லுவாங்க. ஒரே பொசிஷனில் நம்ம ஸ்பூனை வச்சு கலந்து விடணும். இப்போ வந்து கொஞ்சமாக நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு திரும்பவும் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு கேக்குக்கு. இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஃபுல்லாக பட்டர் தடவிடலாம். தடவிட்டு ஃபுல்லாக குக்கர் ஃபுல்லாக மேலே வரையும் நல்லா பட்டர் தடவிடுங்க. இப்போ நம்மளுடைய இந்த cake பேட்டரை இந்த குக்கரில் ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல் நான் வச்சுட்டேன். அதுக்கு மேலே கல்லுப்பு எல்லாம் நான் யூஸ் பண்ண கல்லுப்பு போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நான் ப்ரீ ஹீட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம குக்கரை அது மேலே வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள் நம்மளுடைய கேக்கு எவ்வளோ சூப்பராக உப்பி வந்திருக்குன்ட்டு. இப்போ ஒரு கத்தி எடுத்து நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்கள் cake வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சிடணும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் சைடில் மட்டும் இந்த கத்தியை யூஸ் பண்ணி கொஞ்சம் எடுத்து விடுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்துட்டு எடுத்து பாருங்கள் நம்ம cake எப்படி வந்திருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, குக்கரில் ஒட்டவே இல்லை. சூப்பராக நான் பட்டர் பேப்பர் கூட நான் யூஸ் பண்ணவே இல்லை. எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான cake பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. அப்புறம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாதிரியான கேக்ஸ் எல்லாம் செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் cake எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக ஹெல்த்தியான கேக்கை நம்ம இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணலாம். அப்புறம் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day. Thanks for watching.